எந்த செயலை செய்தாலும் ஒரு விளைவு வருகிறது. அந்த விளைவு நான் கொண்டு வந்ததல்ல, அல்லது எனக்கு வேண்டியவர்கள் கொண்டு வந்ததல்ல, பெற்றோர்கள் கொண்டு வந்ததல்ல, இன்னும் யாரோ ஒரு அரசன் இருந்து செய்து கொண்டிருக்கிறான் என்பது அல்ல. எல்லாம் வல்ல இயற்கை, எந்த இயற்கையிலிருந்து இந்த உலகம் தோன்றியதோ, இயங்கிக் கொண்டிருக்கிறதோ, எந்த ஆற்றலாலும் எல்லாமே அசைந்து ஒழுங்காக இயங்கிக் கொண்டிருக்கிறதோ, அந்த இயற்கையின் காரணமாகத்தான் எல்லாமே நிகழ்ந்து வருகின்றன என்பதை உணரும் போது அதற்கு மதிப்பளித்து நாம் வாழணும். அப்போ எந்த செயலை செய்தாலும் ஒரு விளைவு வர்றது என்ற போது அந்த வரும் விளைவே மறைந்திருக்கக்கூடிய அந்த பூரண பொருள் செயலிலே விளைவாக நமக்கு வருகிறது. அந்த விளைவு இன்பமாக இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம், லாபமாக இருக்கலாம், நட்டமாக இருக்கலாம். போது இன்னது வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? முதல்ல செய்தோம், விளைவு அறிந்தோம். இப்போது விளைவு கொண்டு செயலை நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்குத்தான் அறிவு உயர்ந்திருக்கிறது. ஆகவே என்ன வேண்டுமோ அதை தேர்ந்தெடுத்து அதற்கு தக்கவாறு செயல்புரிய பழகிக் கொள்ள வேண்டும். இங்கே நாம் என்ன வேண்டுமோ, என்ன விரும்புகிறோமோ, என்ன தேவையோ அது கட்டாயம் அங்கே இருக்கிறது. இது எதிர்பார்த்தது அல்ல, இது திட்டமிடுதல். திட்டமிடுவதற்கும் இமேஜினரி எக்ஸ்பெக்டேஷனுக்கும் வித்தியாசம் இருக்குது. ரெண்டையும் ஒன்னாக்க வேண்டாம். அதாவது இயற்கையினுடைய நீதி அறிந்து நம்முடைய ஆற்றலை அறிந்து இரண்டையும் இணைந்து செயல்படுத்தும் போது இன்னென்ன விளைவுகள் வேண்டும் என்று எண்ணி செயல்படுத்தி அதை பெறும்போது அது திட்டமிட்டு செயல்புரிதல் கடமை. அது மனிதன் அறிவை முறையாக பயன்படுத்துதல். அதன்றி எங்கேயோ ஒரு இடத்துல லாட்டரி போடுறாங்க, ஒரு ரூபாய்க்கு கட்டிட்டு 14 லட்சம் வரும்னுட்டு காத்துட்டு இருந்தா அதுக்கப்புறம் எத்தனை 14 லட்சத்துக்கு எத்தனை பேர் கட்டி எத்தனை பேருக்கு வரும்? ஒருத்தருக்கு தானே வரப்போகுது. இந்த 14 லட்சத்துல ஒருத்தனாக நம்ம இருக்க முடியுமா? அதனால அம்மாதிரியான எதிர்பார்ப்பெல்லாம் ஏமாற்றல் தான் முடியும், பெரும்பாலும் ஏமாற்றத்தில் தான் முடியும். அதே போல ஒவ்வொரு மனிதனையும் எடுத்துக்கொள்ளுங்க. உங்க குடும்பத்துல 4 பேர் இருக்காங்க. இந்த 4 பேரும் கருவமைப்பு, ஆகாரம், காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஒழுக்கம் இவற்றுக்கு ஏற்ப உருவமைப்பு, குணம், அறிவின் உயர்வு, கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம் மனிதர்க்குண்டாம்.
அப்படி இந்த 7 வகையில ஒவ்வொருவருக்கும் வித்தியாசம் இருக்கும். அந்தந்த இடத்துலதான் அவங்க இருக்காங்க. நாம் அவ்வளவு மறந்து என் விருப்பப்படி நான் என்ன என்றனோ அதுதான் சரி என்று அவர்கள் எண்ணணும். நான் என்ன எனக்கு வேணுமோ அது மாத்திரம்தான் அவர்கள் செய்யணும் என்று எல்லை கட்டி கொடுக்கிறோம் பாருங்க. இங்கதான் இமேஜினரி எக்ஸ்பெக்டேஷன், அதாவது இயற்கை ஒவ்வாத முரண்பாடான எதிர்பார்ப்பு. அப்படி எதிர்பார்க்கிற போது இது என்னன்னா, அவர்கள் சரியாதான் செய்வாங்க. நீங்க கட்டிக்கொண்ட எல்லை கட்டி கொண்டதுனால அவர்கள் செய்யற செயல்ல இருந்து அது விளை வரும்போது நீங்க எல்லை கட்டி கொண்டு எதிர்பார்ப்பதற்கும் அங்க பெறுவதற்கும் இடிக்குது, ஒத்து வரல. அந்த ஒத்து வராத போது குழப்பம் உண்டாகுது, நட்பு குலையுது, அந்த சீர்குலைவுல இருந்து துன்பம் உண்டாகுது, பிணக்கு உண்டாகுது, பகை உண்டாகுது, போர் உண்டாகுது. ஆகையினால இம்மாதிரி ஒருவருடைய செயலை கட்டுப்படுத்தி நம்முடைய எண்ணத்துக்காக இமேஜினேஷன், கற்பனையாக அவர்கள் இப்படித்தான் செய்யணும், இப்படித்தான் செய்யணும், இவ்வளவுதான் செய்யணும், அவர்கள் மூலமா இவ்வளவுதான் வரணும், அவர் எனக்கு இதை செய்யணும் என்ற கற்பனையே போய்கொண்டிருக்கு பாருங்க. இதை உட்கார்ந்து யோசனை பண்ணி பாருங்க. உங்க குடும்பத்துக்குள்ளாக மனைவிடத்துல, கணவனிடத்துல, குழந்தைகளிடத்துல, இன்னும் அண்ணா தம்பி அப்பா அவர்களிடத்துல நாம் என்ன நினைக்கிறோம்? எப்பொழுதுமே ஒரு மூட்டை கட்டி கொண்டே இருக்கிறோம். என்னுடைய தந்தையார் என்ன செய்யணும், எனக்கு என்ன செய்யணும், என்ன செய்யணும். அந்த 5 பேர் இருக்காங்க. நான் தான் நல்லா உழைக்கிறேன். அந்த 4 பேர்ல 2 பேர் ஒண்ணுமே செய்யறதில்லை. பாத்தியா, என்னுடைய தந்தையார் தான் இருந்தாலும் பாரபட்சம் இருக்குது, எல்லாருக்கும் சம பங்கு கொடுக்கணும்ன்றார் பாரு அந்த கிழவன் என்ற அளவுக்கு இங்கே மனிதன் என்றான். அப்ப அவர்களுடைய மனநிலையில என்ன, அவனுக்கு பிறந்த குழந்தைகள் ஒன்றுக்கொன்று ஏற்றத்தாழ்வு இருக்கும், இருந்தாலும் எல்லாருக்கும் என்னுடைய சொத்து என்னுடைய கைங்க இருந்து போறது சமமா தான் போகணும் என்ற அந்த அன்பின் ஆர்வத்துல சமமா தான் அவங்க நினைப்பாங்க. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமா நினைக்க அவரு 10 லட்சம் ரூபாயை பங்கிட்டு கொடுத்தாருன்னு வச்சுங்க. இவர் எண்ணிட்டு இருக்காரு, நான் முன்னே நின்று மேனேஜ் பண்ணிட்டு வர்றேன் இந்த இதை என்னாலதான் இதுல வருவாய் வந்தது, எனக்கு 2 பங்கா கொடுக்கணும், 20 லட்சம் கொடுத்தாதான் நல்லதுன்னு எதிர்பார்த்ததுனால 10 லட்சம் அவருடைய நீதி உணர்வுக்கு இடிக்குது. இந்த 10 லட்சம் இவருக்கும் போதும், இவருக்கு பின்னாலேயும் போதும், இன்னும் 4 தலைமுறைக்கு கூட அதுல வரக்கூடியது போதும்னு வச்சுக்கோ. இருந்தாலும் இங்கே எதிர்பார்த்து ஏமாந்ததுல இருந்து இவர் ஒன்றுமில்லாத ஏழையாகத்தான் இருக்காரு மன அளவுல.
அதனால எதிர்பார்க்க பார்க்க பார்க்க நாம் ஏழையாகிறோம் மனதுல. அதை விடுத்து அவரவர்கள் விருப்பத்துக்கு விட்டு விடுங்க, அவரவர்கள் செயலுக்கு விட்டு விடுங்க. எப்படி இருந்தாலும் நான் செய்யற செயலினுடைய விளைவு நல்லதாக தீமையோ வரத்தான் போகுது. எதிர்பார்க்காத இருந்தா வர வேண்டியது வழியில நின்னுடுமா? ஒரு காலம் நிக்க போறது. அதனால எதிர்பார்க்கறதுனால என்ன ஆகுதுன்னா, ஒன்று விளைய போது நாம ஒரு இடத்துல சிக்கி கொண்டு நம்ம எல்லை கட்டி கொள்றோம், இடிபடுறதுக்கு தயாரா இருக்கோம். இதுதான் எதிர்பார்க்கறது. கற்பனையாக எதிர்பார்க்கிறது இடிபடுறதுக்கு நம்ம தயாராக்கி வச்சுக்கிட்டே இருக்கோம். இந்த கற்பனைத்தான் வேண்டாம் என்று சொல்றேன். நீங்க வீட்டிலேயே எடுத்து பாருங்க, ஒருவருக்கு ஒரு பிணக்கு வர்றதெல்லாம் எதிர்பார்க்கறதுல உள்ள ஏமாற்றம் தான், பிணக்கு தான். அதற்கு பதிலாக இப்ப எதிர்பார்க்கறதுல முதல்ல விட்டுடணும். முதல் ஐட்டம் அது, எதிர்பார்க்கறத விட்டுடணும். அதாவது வாக்குல எல்லாமே சரியாகதான் எண்ணம், சொல், செயல், அதுக்கு அடிப்படையாக உள்ளது அவருடைய வினைகள். இந்த தொடர்புனால ஏற்பட்ட நம்முடைய வினை தொடர்பு, இதுல அவரோட நான் தொடர்ந்து இருக்கிறேன் எந்த இடத்துல என்னென்ன நடக்குதோ தயாரா இருந்தா வாங்கி கொள்றது. என்ன வந்தாலும் அது வரைக்கும் நான் பெற்றுக்கொள்வேன் என்ற அளவுக்கு தயாராக இருக்கிற போது அது வர்ற போது இடிபடாத இருக்கும். அதன் பிறகு வரும்போது அந்த நிலையில நீங்கள் என்ன செய்யணும்? ஒவ்வொருவரும் எண்ணி பார்த்தீங்கன்னா வயதால, வலுவால, ஆற்றலால, செல்வத்தால, திறமையால, அறிவால ஒரு எல்லை இருக்கு. இத கணக்கெடுக்கணும். எப்பவாயிலும் எடுத்தோம்னா கணக்கு இல்லவே இல்லை. நீங்க உட்கார்ந்து கணக்கெடுத்து பாருங்க, நம்ம மண்டை, நம்முடைய இருப்பு என்ன, இதை கொண்டு பொதுவாக மனிதனுக்கு ஐவகை கடமை இருக்கு. இந்த உடலையும் போஷிக்கணும், இந்த உடலையும் நல்ல முறையில வைத்துக் கொள்ளணும், இந்த உடலுக்கு பாத்தியமாக சொந்தமாக அல்லது நமக்கு உறவாக இருக்கக்கூடிய குடும்பம், குடும்பத்துல உள்ளவர்களுக்கும் நான் செய்ய வேண்டியதை செய்யணும். அதன் பிறகு சுற்றத்தார் அவர்களுக்கும் கடமை செய்யணும், சமுதாயத்துக்கு செய்யணும், உலகத்துக்கு செய்யணும். ஐவகை கடமை எல்லாருக்கும் இருக்குது. எந்த அப்போ உடல், குடும்பம், சுற்றம், ஊரார், உலகோர் காற்றும் கடமை முறையே முக்கியம். கெடாமலும் பார் ஒன்றினால் மட்டும். இந்த கடமை ஐவகை கடமையை இருப்பு எடுத்தமே, இந்த இருப்பை வைத்துக் கொண்டு யார் யாருக்கு எந்தெந்த அளவுல எந்தெந்த முறையில செய்யறது என்று ஒரு தீர்மானம் போட்டுக்கணும்.
அந்தந்த நேரத்தை அனுபவத்தாலேயோ சமய பேதங்களாலேயோ கூட்டுறவு காரணமாக சில இடங்கள்ல மாற்ற வேண்டி வரும், மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் நாம கணக்கெடுத்து முடிவெடுத்து யார் யாருக்கு என்னுடைய இருப்பில் இருந்து என்ன செய்யணும் என்று சொன்னா நாம் எப்பொழுதுமே செல்வந்தனாக இருப்போம், நிறைவுடையவர்களாக இருப்போம். எப்பொழுதும் பிறராண்டை இருந்து எதிர்பார்த்து கொண்டே இருக்கிற வரைக்கும் ஏழையா தான் இருக்கும். அதனால கொடுப்பது வாங்கலாம், கேட்டு வாங்கக்கூடாது. அப்போ கேட்டு வாங்குற போது இன்னது என்பது எதிர்பார்க்கிறோம். அப்ப கொடுக்கிறவங்களுக்கும் கேட்கிறவங்களுக்கும் இடையூறு உண்டாகும். அப்படி இல்லாம நாம் எப்பொழுதுமே வரக்கூடியதை வாங்கி கொள்றதுக்கு தயாராக இருந்தோம்னா, அப்போ மனைவி இடத்துல என்ன என்ன இருந்து நமக்கு வர இருக்கிறது, குழந்தை இடத்துல இருந்து என்னென்ன வரும், அதுக்கு தக்கவாறு நாம் தயாரா இருக்கணும் பெற்றுக்கொள்ள. அவர்கள் அந்தந்த நிலையில் தான் இருக்காங்க. நான் பேதப்படாது, எரிச்சல் படாது, பிணக்கு ஊறாது ஏற்றுக்கொள்ள காரணம், ஒவ்வொருவருக்கும் அறிவு இருக்கிறது, ஒவ்வொருவரும் இந்த உலகத்துல பிறந்துட்டாங்க, ஒவ்வொருவரும் வாழ்க்கையில அனுபவம் இருக்கிறது, ஒரு ஆசை இருக்கிறது, திறமை இருக்கிறது. அவரவர்கள் அதை செய்வதற்கு உரிமை இருக்கிறது. அதுதான் பிறப்புரிமை. அந்த பிறப்புரிமை அனுபவிக்கிறதுக்கு அவர்களோட கொண்ட தொடர்புனால நான் எந்த விதத்துல அவர்கள் எனக்கு உரிய இருப்பில இருந்து செய்ய முடியும். இந்த இடத்துக்கு வந்து விட்டீர்களே ஆனால் ஒரே ஒரு வாரம் பயிற்சி செய்யுங்க. எந்த அளவுக்கு நிறைவு வருது மனம், எவ்வளவு செல்வந்த நிலையில இருக்கிற மாதிரி. நீங்க பொருளே இல்லாதவர்களா கூட இருக்கலாம், கடன் கூட நிறைய இருக்கலாம், நட்டம் கூட இருக்கலாம். அதை இந்த நட்டத்தை என்ன நட்டம் ஆச்சு அல்லது கடன் இருக்குது. கடன் இருந்தா திரும்பி பொருள் வர்றபோதுதான் கொடுக்க போறோம். எப்படி இருந்தாலும் வர்றபோது கொடுத்துதான் ஆகணும். அது கொடுக்கறதுக்காக வேண்டி செயல் செய்வோம், கொடுப்போம். அதற்காக வருந்தி பிரயோஜனம் இல்லை. கடன் எப்போ கடன் தரல வருந்துறோம்னு கேட்டா, கடனை திருப்பி கொடுக்க முடியாத போதுதான் வருந்துறோம். வாங்குற போதே அந்த நினைவு இருந்ததுன்னா அது ஜாக்கிரதையா இருக்கும். எவ்வளோ பேரு கடன் வாங்க வேண்டியதே இல்லை. நிறைய வருவாய் வரும்போதோ அல்லது மிதக்கிற போதே தான் அதிகமான கடன் வாங்குறோம். அதன் பிறகு எப்போ வருவாய் குறையுதோ அந்த நேரத்துலதான் நம்மையும் பாதுகாத்துக் கொள்ளணும், கடனையும் திருப்பி கொடுக்கணும்ன்ற போது கஷ்டமா இருக்கு. அதனால கடன் வாங்கவே கூடாது என்ற ஒரு அறிவுரை, அவசியம் இல்லாத வாங்கக்கூடாது. வாங்கினால் இந்தந்த முறையில கொடுக்கணும் என்ற அளவு வச்சுக்கிட்டே இருக்கும். எல்லாம் இருக்குதுன்னு வச்சுங்க. நாளைக்கு திடீர்னு கூட்டா நாம கொடுத்த கடனெல்லாம் என்ன ஆகிறது, வாங்கின கடன்லாம் என்ன ஆகிறது?
எல்லாம் சரிப்படுத்தக்கூட ஒரு நாள் ஒண்ணு இருக்குதே இல்லையோ, அத மாதிரி சரிப்படுத்தத்தான் போகுது. நாம் இதெல்லாம் சமுதாயத்தில் ஏற்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சம்பிரதாயங்களை ஒட்டி அதற்கு மதிப்பளித்து வாழறோம் என்பதை எண்ணிக்கொண்டா அதுல அதிகமாக அகப்பட்டு கொண்டு அவஸ்தப்படவே வேண்டியதே இல்லை. முக்கியமா நாம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன, நேர்மையான நீதியான இயற்கை நீதி என்னன்னா, மிச்சம் உள்ளவன் கொடுத்தான், பற்றாக்குறையா உள்ளவன் சாப்பிட்டான், இதுதான் கடன். ஆனா ரெண்டு பேரும் இந்த கடன் என்ற மாய விலங்களை மாட்டிக்கொண்டிருக்கிறதுனால அவன் கொடுக்கலையேன்னுட்டு அவன் அழறான், இவன் வாங்கிட்டேனேன்னுட்டு இவன் அழறான். அந்த அளவுக்கு வாங்காத இருக்கணும், நம்முடைய உழைப்பிலேயே வாழணும், அதுவரையில சிக்கனமாக தான் இருக்கணும் என்று எண்ணி திட்டமிட்டு வாழ்க்கை நடத்தி வந்தா கடன் வாங்க வேண்டியதே இல்லை. அதுக்கு ஏற்றவாறு வாழ்க்கையை ஒவ்வொருவரும் நடத்துவதற்கு உள்ள சமுதாய போக்கு இருக்குமே ஆனால் இன்னும் செல்வம் கொழிக்கக்கூடியதுதான் இந்த காலத்துல. இந்த விஞ்ஞான யுகத்துல மனிதனுக்கு தேவைக்கு மேலாக எல்லா பொருளும் சர்ப்ளஸ் தான் இருக்கு. லக்ஸூரியஸ் ஆர்டிகல்ஸ் எடுத்தால் அது மாத்திரம் பற்றாக்குறையா இருக்குமே தவிர, அது அதாவது மனதுல அவர்களை பார்த்து நாம வேணும்னு நினைக்கிறோம், அது தவிர அவசியமான தேவையெல்லாம் முடிக்கிறதுக்கு இன்னும் உலகத்துல பூரணமான பொருள் உற்பத்தி ஆகி இன்னைக்கு சர்ப்ளஸ் வந்துடுது. ஒவ்வொரு இடத்துல தேங்கி நிற்கிறது. இன்னைக்கு இங்க வெண்ணெய் இல்லை, நெய் இல்லை, எண்ணெய் இல்லை தாளிக்கிறதுக்குன்னுட்டு பெரிய கஷ்டப்படுறோம். இங்க நம்முடைய இந்திய நாட்டுல எத்தனை லட்சக்கணக்கான டன் வெண்ணைய என்ன பண்றதுன்னு தெரியாத கடல்ல கொட்டலாமா என்ன பண்ணலாம்னுட்டு மேல் நாட்டுல தேங்கி கிடக்கிறது. அது என்ன பண்றதுன்னு தெரியாத அவஸ்தைப்படுறாங்க. இப்படி ஒரு இடத்துல தேக்கம் இருக்கிறது, ஒரு இடத்துல பற்றாக்குறை இருக்குது. இங்க என்ன இல்ல, மனிதனுடைய தேவையை உணர்ந்து ஒருவருக்கொருவர் நிறுவிக்கொண்டு வாழக்கூடிய மனநிலை வரல, அதுக்கு அன்பு வரல, தத்துவம் தெளிவு இல்லை. அப்படி இருந்தா மிச்சம் தானே இதை எங்க கொட்ட போறோம் நாம? ஏன் எங்க யாராருக்கு வேணுமோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்து நிறைவிட்டா இந்த பலுவும் இல்ல, அவர்களுக்கும் சுழுவா போகுது. அதுக்கு மேற்கொண்டு அவர்களே இதை உற்பத்தி செய்யறதுக்கு நாம் இவ்வளவு சர்ப்ளஸ் வச்சுக்கிறோமே, இந்த நாலெட்ஜ, இந்த அறிவை, இந்த வாய்ப்பை அவர்களெல்லாம் பெறுவதற்கு நாமே சொல்லிக் கொடுக்கலாம் என்ற போதுதான் அந்த தத்துவத்தோடு நம்முடைய திறமையும் ஒருவருக்கொருவர் வளர்ந்து கொண்டே. இப்போ திறமை பெற்றா என்ன ஆகுதுன்னா, இதை பணமாக்குறதுக்காக அது ஒரே, அதுக்கு என்ன சொல்றது, தன்னண்டியே இருக்கணும் என்ற அளவுல மறைச்சு வச்சுக்கிட்டு அதன் மூலமாகவே அந்த திறமையே பொருளை திறமையினால உழைச்சி அல்ல, அந்த திறமையே ஒரு பொருளை சம்பாதிக்கிறதுக்குரிய வழியா வச்சுக்கிற அளவுக்கு இங்க பொருளாதார நீதி இப்ப வளர்ந்திருக்கு. இதெல்லாம் மாறி அமையணும்னு சொன்னா மனித அறிவு மனிதன் பேர்ல நின்று மனிதனை முதல் மதிப்பாக வச்சு பொருளை இரண்டாவதாக வச்சோம்னா அப்பொழுதுதான் வரும். அதற்கு கர்மயோகம் என்ற ஒரு அறிவின் மூலமாக, வாழ்க்கையின் மூலமாகத்தான் கடமை செய்யணும், எதிர்பாராத இருக்கணும், எல்லாரும் வாழணும், ஈகை இருக்கணும் என்றதுதான் கர்மயோகம் உண்டாகுது. இதுல எதிர்பார்க்கிற போது நான் என்னுடைய மகன் படிக்கிறான், அவன் நல்ல மார்க் வாங்கணும்னு நான் ஏன் எதிர்பார்க்க கூடாது என்று சொல்வாங்க. எதிர்பார்க்கலாம். அதாவது இந்த மாதிரி மார்க் வாங்கினாதான் அவன் வாழ்க்கையில நல்லா உயர முடியும்னு என்றதுல ஒன்னும் தப்பு இல்லை. அந்த எதிர்பார்ப்புக்கு நீங்க என்ன செய்யணும் என்ற கடமையை செய்வதற்குத்தான் எதிர்பார்க்கணும். அவன் படிக்கிறதுக்கு எம்மாதிரியான வசதி வேணும், அவனுக்கு துணை செய்யறதுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு என்னென்ன ஏற்பாடு செய்யணும் செய்ய வேண்டியது. ஆனா கடைசியா எவ்வளவு செய்த பிறகு நீங்க 90 மார்க்கே மனதுல நினைச்சு உரு போட்டு இருந்தீங்களே, அதை விட்டுட்டு அவன் வாங்குற அளவுக்கு தகுந்தவாறு அவன் அது அவனாண்டியே அவனு கூடவே இருக்கிறது அவனுடைய வினைப்பயன். அதுக்கு தக்கவாறு இடம் அமையும், அதுக்கு அந்த இடத்துக்கு தகுந்தவாறு நான் வைப்பேன் என்ற அளவுக்கு ரிலாக்ஸ்டா வச்சுக்கோங்க மனசை. அவன் மார்க் என்ன வாங்கினாலும் அதுக்கு தகுந்தவாறு நாம் ஏற்பாடு செய்வதற்கு இங்கே உடனே மனம் திரும்ப மனம் இடம் கொடுக்கும். அப்படி இல்லையானா நீங்க எண்ணி இருந்த 90 மார்க்கு அவன் வாங்கின 60 மார்க்கு இந்த 30 இடிபடுறதே இருந்து இவனுக்கும் உனக்கும் ஒரு இடிபாடு ஏற்பட்டு ஏற்பட்டு எத்தனையோ குழந்தைகள் உயிரிழந்து போறாங்க, ஓடி விட்டு போறாங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த பிணக்கு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஏற்படக்கூடிய பிணக்குனால வாழ்நாள் முழுவதும் ஒரு சுணக்கம் ஏற்படக்கூடியது எத்தனையோ குழந்தைகள் எத்தனையோ பேர் வாழ்க்கையில நடக்கிறது. அப்ப குழந்தையாக இருந்தாலும் கூட அவர்களாண்டு எதிர்பார்க்க வேண்டியதே இல்லை. அதுதான் ஆசை விடுமென்றால் ஆசை விடுமென்றால் ஈசனோடாயினும் ஆசை விடுமென்றால். ஈசனோட போய் கூட அப்பா எனக்கு இது வேணும்னு கேட்கறதுக்கு தேவையே இல்லை. ஏன்னா உண்மையை அறிஞ்சீங்கன்னா உலகத்திலேயே ஒரு பாப்பர் ஒருத்தன் இருக்கிறான்னா அவன் தான் ஈசன். ஒன்றுமே இல்லாத அப்படி உற்பத்தி ஆனதெல்லாம் பிரபஞ்சத்துக்கு விட்டுட்டு, அதுக்கு மேல விளையாடுறதெல்லாம் மனித குலத்துக்கு விட்டுட்டு, தான் ஒன்றும் இல்லாத தேவையே இல்லாத எங்கும் நிறைந்த ஒரு நிம்மதியான ஒரு புருஷன் மகா புருஷன் கடவுள் என்று வைத்தா அவங்கிட்ட தான் ஒண்ணுமே இல்லையே, அவனை போய் கேட்டு என்ன பிரயோஜனம்?
அதனால அவனை கேட்க வேண்டியதில்லை, கேட்க வேண்டியது உன்னண்டியே இருக்குது. ஆனால் அப்படி கேட்கிற போது பக்தி மார்க்கத்துல கேட்க சொல்லுவாங்க. கேட்கிற போது அதை பெற வேண்டும் என்ற உணர்ச்சியை உங்களுக்குள்ளாக தூண்டி விடுறதுக்கு தான் உதவுமே தவிர அது அவனேரடியா நீ கேட்டா கொடுத்துட மாட்டான். செய்யற செயல்ல தான் விளைவாக அவனே வருவான். ஆகையினால இதை உணர்ந்து கொள்வது தன் செயலிலேயே இறைவனை உணர்ந்து கொள்வது. அந்த இறைநிலையை எப்பொழுதுமே நினைவுல வைத்துக் கொண்டு இன்னது செய்தா இன்னது விளையும் என்ற அளவுல அவரவர்கள் இன்னது செய்யறாங்க இன்னது விளைந்தது என்ற ஒரு தெளிவில் இருக்கிற போது எங்குமே எல்லாரிடத்திலையும் இறைவன் நிறைந்து செயல்படுவதை உணரும் போது எப்பொழுதும் இறைநிலை உணர்வு மாறாது இருக்கும் அல்லவா? இது கர்ம யோகத்துல முக்கியமாக இறைநிலை உணர்வு. அதோடு அதற்குரிய செயல் செய்யும் போது அந்த செயல் எப்படி இருக்கணும்? நான் ஒரு மெம்பர் இந்த சமுதாயத்துல, அந்த சமுதாயம் தான் நமக்கு எல்லா பொருளையும் கொடுத்து வாழ வைத்து வளர்த்து கல்வியூட்டி பாதுகாத்து வருகிறது. அப்ப நான் செய்யக்கூடிய செயலெல்லாம் எந்த அளவிலையும் எந்த முறையிலையும் இந்த சமுதாயத்தில் உள்ள மக்களுக்கு தீங்கு வரவே கூடாது, துன்பம் வரவே கூடாது. அந்த அளவிலே திட்டமிட்ட முறையிலே நான் செயல் செய்யணும் என்ற போது அது அற உணர்வாக மாறுகிறது. இறை உணர்வும் அற உணர்வும் இணைந்து செயல்படும் போது அதான் கர்மத்திலேயே யோகம், செயலிலேயே யோகம். இந்த நாலு வகையான முறையிலையும் இணைப்பு கொடுத்து இனிமையை காக்கக்கூடியது யோகம் என்று சொன்னால் அதை தான் உணர்ந்து திட்டமிட்டு செயல்படும் போது அதெல்லாம் உண்டாகிறது. ஆகவே நம்முடைய செயலிலேயே இறைநிலையும் அற உணர்வையும் இரண்டையும் இணைத்து மனிதனை முழு மனிதனாக ஆக்கி தருவது கர்மயோகம். இதுவரையில இறைவனை வழிபடுதல் தனியாக வச்சாங்க ஒவ்வொரு மதத்திலையும். அதே போல அறநெறி என்பதை தனியாக உணர்த்தி வருகிறார்கள். எல்லா மதங்களும் இறைநிலை வேறு அற உணர்வு வேறாகத்தான் வச்சாங்க. அது இந்த இரண்டு தவிரவும் எந்த மதத்திலையும் வேற ஒண்ணும் சொல்றது இல்லை, சொல்ல போறதும் இல்லை. இனிமே இனி எந்த மதம் வந்தாலும் இனிமே தனியா மதம் வராது உலகத்துல. இருக்கக்கூடிய மதங்கள் எல்லாம் கூட அந்தந்த கால பண்பாட்டுகளை ஒவ்வொரு கட்டத்தை எடுத்துக்கொண்டு திட்டமிட்டு இதுக்கு மேலேயும் போகக்கூடாது அது கீழவும் வரக்கூடாதுன்னு எல்லை கட்டி கொண்டதுதான் மதம். கொள்கைய வரையறுத்து எல்லை கட்டி கொண்டாங்க. ஆனா அந்த காலத்துக்கு தான் அது பொருந்தும். பின்னால வரக்கூடிய காலத்துக்கு சில கூட்டணும் குறைக்கணும். ஆனால மதங்கள்ல அந்த கூட்டல் குறைத்தலுக்கு இடமே வைக்காத இருக்கிறதுனால காலத்தால் ஏற்படக்கூடிய மாறுதல், தேவையினுடைய உந்துதல், எல்லா மதங்களிலும் உள்ள கட்டுப்பாடுகளை எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு இன்னைக்கு எல்லா மதங்களும் ஆடிக்கொண்டுதான் இருக்கின்றன.
காலத்தால எல்லா மதங்களுக்கும் ஊடுருவிய ஒரு பொது நிதி, பொது விதி ஒன்று உருவாகணும். அதான் இன்டர்நேஷனல் கல்ச்சர். இது உலகம் இணைந்த ஒரு கல்ச்சர் வர வேணுமானால் எல்லா மதங்களோடும் செய்கிற செயலே இறைவனை காணுதல், அந்த செயல் சமுதாயத்துக்கு துன்பம் இல்லாமல் இருத்தல் என்ற இந்த இரண்டு உண்மையை சிறு குழந்தை முதல் கொண்டு பெரியவங்க வரைக்கும் உணர்ந்து கொண்டு அந்த உணர்ந்த அளவுல செய்யக்கூடிய அளவுக்கு கல்வியும் அதை செய்வதற்கு எல்லாருக்கும் வாய்ப்பளிக்கக்கூடிய வரையில அரசியல் வர வேணுமானால் அங்கதான் கர்மயோகம் முழு வடிவம் எடுக்கும். இப்போ இந்த கர்மயோகத்தின் மூலம் எந்த மதத்துக்கு இந்த கர்மயோகம் விரோதமாயிருக்கும்னு பாருங்க. எந்த மதமாக எடுத்தாலும் சரி, இந்த கர்மயோகம் என்ற ஒரு நெறி இது விஞ்ஞானம், வாழ்க்கை விஞ்ஞானம். இது ஒவ்வொரு மதத்திலையும் உட்புகுந்தா அந்தந்த மதத்துக்கு உயிர் பெறுகிறது, காலத்துக்கு ஏற்றவாறு புத்துயிர் பெற்றுவிடும். அப்படி பெற்ற புத்துயிரை கொண்டு பார்த்தீங்கன்னா எல்லா மதங்களும் இதன் மூலமா கொண்டு சேர்ந்துவிடும். மனிதன் என்று இருக்கக்கூடிய மதங்கள், அரசியல், பொருளாதாரம் எல்லாமே காலத்தால இணைய வேண்டியதுதான், இணையதான் போகிறது. அந்த இணைப்பை நோக்கித்தான் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். ஆனா பழக்கத்தின் காரணமாக விட முடியாத தடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த இணைப்பு வேகம் இயற்கையாக வர்ற போது அப்படி தடுக்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு துன்பம் இருக்கிறதே தவிர அது இணைப்பு தானாகவே வந்து கொண்டே இருக்கிறது. அப்படி தடுப்புகளை எல்லாம் அழிப்பதற்கு இயற்கையிலேயே வரக்கூடிய வேகம் தான் இயற்கை சீற்றம், பகை, போரு, மனுயுத்தம், இவைகளெல்லாம். இந்த தடுக்கும் முறை மாறி அதை எடுக்கும் முறை வந்துடுதுன்னா, அதாவது திரட்சி முறை மனித உடல் உயிரில வந்துட்டேனால், அறிவுல வந்துட்டேனால் ஒரு வித துன்பமும் இல்லை. அத்தகைய முறையில மனித வாழ்வை மேம்படுத்த வல்லதுக்கு தொடர்ந்து தொடர்ந்து சிந்தனையாளர்கள் உள்ளங்களை எல்லாம் இந்த கர்மயோகம் புக வேண்டும். அந்த அளவுக்கு கர்மயோகிகளாக இருக்கக்கூடிய குண்டலினி யோகிகள் இதை நன்றாக பயின்று பயின்று ஆராய்ந்து ஆராய்ந்து எங்கு எங்கு போனாலும் அவருடைய செயல் மூலமாக இந்த விளக்கம் பலருக்கு எட்ட செய்ய வரும். யார் இதை எதிர்க்க முடியும்? உங்களுடைய செயலிலே விளைவு இருக்கிறது, தொக்கி நிற்கிறது. அதுதான் எல்லாம் வல்ல மறைப்பொருளாக உள்ள சிவத்தினுடைய செயல். அதாவது உங்களை செயலை ஒட்டி வருவதனால அது வினையின் விளைவு. இந்த இரண்டையும் வினையின் விளைவும் இயற்கையின் ஒரு வரமும் இரண்டும் அங்கே இணையதை எடுத்து சொன்னா யாருக்கு தெரியாது, எல்லாரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவுல வந்துவிடும். ஆகவே எல்லா மதங்களும் பேதமற்று ஒன்று கூடி ஒரே மதங்களாக எதிர்காலத்தில் மாற வேணுமானால் அது கர்மயோகம் என்ற ஒரே ஒரு முறையின் மூலமாகத்தான் எல்லா மதங்களையும் இணைத்துக் கொண்டு ஒரே மதமாக உலக மதமாக வரும் என்பதை எடுத்துக் கூறி, இன்று எதிர்பார்க்க வேண்டாம் என்ற போது நீங்கள் ஏதோ செய்து இன்னது வேணாம், அதற்காக இன்னது இன்னதுபடி செய்யணும் என்ற போது பிளான் போட்டு வீடு கட்டி இம்மாதிரி அமையணும் வீடு என்று எதிர்பார்க்கிறீங்களா, அதை அல்ல தடுக்கிறது. அது திட்டமிடுதல், அது கடமையை ஒட்டி செய்தல். அதை எதிர்பார்க்க வேண்டாம்னு சொல்லவே இல்லை, அதல்ல. அதனால அந்த மாதிரியான மாற்று கருத்தெல்லாம் கொள்ளாம கற்பனையாக பிறருடைய உள்ளம், உடல், அவருடைய தேவை இவர்களெல்லாம் மீறி நாம் அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு குல்லாயை தச்சு போட்டு இதை மாதிரி இதை தான் போட்டுக்கணும், அதுக்கு மேல செய்யக்கூடாது என்ற அளவுல வச்சிருக்கோம் பாருங்க. இந்த மனநிலையை மாற்றி அமைச்சுக்கணும்.